அதற்கு கிபியோனியர்கள் தாவீது ராஜாவை பார்த்து, நாங்கள் இஸ்ரவேலின் எல்லைகளில் எங்கும் நிலைத்திருக்காதபடிக்கும் எங்களையும் எங்கள் ஜனத்தாரையும் அழிந்து போகும்படி மற்றும் நாங்கள் ஒன்றுமில்லாமல் போகும்படிக்கு எங்களுக்கு பொல்லாப்பு செய்தவன் எவனோ அவன் குமாரரில், அதாவது சவுலின் குமாரர்களில் ஏழு பேர் கர்த்தரை தெரிந்து கொண்ட சவுலின் ஊராகிய கிபியாவிலே நாங்கள் அவர்களை கர்த்தருக்கென்று தூக்கி போட எங்களிடத்தில் அவர்களை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றார்கள். தாவீதிற்கு வந்த இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் தான் சவுலின் குமாரனாகிய யோனாத்தான் மீது அவன் வைத்திருந்த அன்பும் கர்த்தரின் பேரில் அவர்கள் செய்த உடன்படிக்கையை நினைத்து யோனத்தானின் மகனான மேவிபோசேத்தை தப்ப விடுகிறான்.